தவக்காலத்தின் வாரத்தின் முதல் வெள்ளிக்கிழமையை சிறப்பு செய்கிற இந்த மாலை வேளையிலே நாம் அனைவரும் ஆண்டோருடைய திரு அர்ப்பணிப்போம் கடவுடி அன்பின் பிரசன்னம் நம்ம ஒவ்வொருவரையும் தாங்கி வழிநடத்திட உருக்கமாய் சிபிப்போமாகு தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன் மூபேலை சிபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூய ஆவினால் அவர் கருத்தாங்கினாள் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இயேசுவம் பேர் பெற்றவரே தூயமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவம் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உம்முடைய திருவைற்றின் கண்ணியாக இயேசுவம் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற

உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இ பொது கருத்துகளுக்காகவும் வேத பொது கருத்துகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் தவக்காலத்தை துவங்கி பத்தாம் நாளில் இருக்கின்ற இந்த வேளையில் ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்கிற தவ முயற்சிகள் உறுத்தல் முயற்சிகள் இறை வேண்டல்கள் அனைத்தையும் ஆண்டோருடைய திருப்பாதத்திலேயே ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் பாரத்தின் வெள்ளிக்கிழமை ஆண்டருடைய அருளிறக்கத்தை கேட்டு சுபிக்கிற இந்த மாலை வேளையிலே இன்றைய நாள் நாம் ஏறெடுத்த ஒவ்வொரு நன்மைத்தனங்களையும் ஆண்டருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம் இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்கிற இரண்டாவது மண்டலம் தூய பேதுரு அன்பிய குடும்பங்கள் தூய லூக்கா அன்பிய குடும்பங்கள் அவருடைய கருத்துக்களை முன்வைத்து சுபிக்கின்றோம் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒன்றிணைந்து இன்றைய நாள் இறை இறக்க சிவமாலையை வழிநடத்த அழைக்கப்படுகின்றீர்கள் உங்களுடைய கரங்களில் சிவமாலையை பற்றி கொள்ளுங்கள் இணைந்து மன்றாடுங்கள் குணமளிக்கும் செபம் இயேசுவே நீர் என்னை சுகமாக்கு காயப்பட்டி உம் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய ரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மன்னியும் உம் உயிர்ப்பின் வல்லமையினால் தூய ஆவியை என்னில் பொழிந்தருளும் ஆமேன் சமர்ப்பண செபம் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் நற்கருணை நாதர் இயேசு கிறிஸ்துவின் குருக்கும் அன்னை மரியாயின் அமலுற்பவ இறுதியத்திற்கும் ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதுப்பித்து சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரும் ஆமேன் தொடக்க செபம் இயேசுவே உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்துலகத்திற்கான இரக்கத்தின் பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றி அளவில்லாவும் இரக்கத்தினால் அனைத்துலகந்தோழ்ந்து உண்மையே எங்கள் மேல் பொழிந்தீர் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்த ரத்தமே தண்ணீரே நம்பிக்கை வைக்கின்றேன் கற்றுக் கொடுத்து அந்த தூய ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது ஆட்சி வருக உமது திருவிழா விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனையில் விடவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளோம் ஓமேன் தூதுரையும் மங்கள வார்த்தை மன்றாட்டை இணைந்து சொல்லுவோம் அருள் மிக பெற்ற மாதிரியே வாழ்க ஓண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவைட்டின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாயிலாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தலை தாழ்த்தி திருத்து இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக போல இப்பதாகவே கரங்கள் ஜெவமாலை உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரும் இறைவா இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் இறைவா இரக்கமாயிரும் ஜபமாலையின் சிலுவையை பற்றி கொண்டவர்களாய் இந்த நம்பிக்கை அறிக்கையை இணைந்து சொல்லுவோம் விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்து தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் நம்புகிறேன் கருவற்று தூய கன்னி மரியாயிடமிருந்து பிறந்தார் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வள பக்கத்தில் வீட்டிருக்கின்றார் அவ்விடத்திலிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆவியானவரை நம்புகிறேன் தூய அவையை நம்புகிறேன் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் ஆமேன் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் சு இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்க இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பரிசுத்தேவனை வல்லமைக்க தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்கள் ஜெவ மாலை உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவா இரக்கமாயிரம் இரக்கமாயிரம் இறைவா இரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவா இரக்கமாயிரம் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது குமாரனாகிய எமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவேன் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கலம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கலம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கலம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் மிரக்கலமாகிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் மிரட்டலமாகிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பரிசுத்தேவனே பள்ள மிக்க பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த பரிசுத்தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்கள் ஜமாள் உயர்த்தி நாம் பாடுவோம் ஈரக்கமாயிரம் ஈரைவா ஈரக்கமாயிரம் ஈரக்கமாயிரம் ஈரைவா ஈரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரக்கமாயிரம் இறைவா இரக்கமாயிரோ நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவை எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் ஈஸ்ட குமாரனாகிய எமது ஆண்டு உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதம் முழு உலகில் மீதம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் முழு உலகில் மீதம் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகில் மீதம் இரக்கமாகிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதம் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கலம் ஆயிரம் விசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கலம் ஆயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாகிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதம் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் பரிசுத்த தேவனை வல்லமிக்க தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்கள் ஜோமாலை உயர்த்தி நாம் பாடுவோம் ஈரக்கமாயிரம் ஈரைவா இரக்கமாயிரம் ஈரக்க மாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரகமாயிரம் இறைவா ஈரக்க மாயிரம் ஈரக்க மாயிரம் இறைவா ஈரக்க மாயிரம் நாம் அனைவரும் இணைந்து சொல்ல வேண்டிய வார்த்தைகள் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதன் ஈசு குமாரனாகிய எமதாண்டவர் ஈசு கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் மீதும் முழு ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து மீதும் மீதும் முழு இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனை வல்லமைக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் கரங்கள் ஜெவமாலு உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமா இறைவா இரக்கமாயிரும் இறக்கமாயிரம் இறைவா இரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரோ இறைவா இரக்கமாயிரோ இரக்கமாயிரோ இறைவா இரக்கமாயிரோ நம் அனைவரும் எழுதி நிற்போம் ஒன்றிணைந்து இந்த இறுதி பத்து மணியை இணைந்து சொல்லுவோம் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நேசகுமாரனாகிய எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தங்கள் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் பரிசுத்த பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பரிசுத்தேவனை பரிசுத்த தேவனை பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் கரங்கள் ஜிவ உயர்த்தி நாம் பாடுவோம் இரக்கமாயிரம் ஈரைவா க்கமாயிரும் இறக்கமாயிரும் ஈரைவா ஈரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் ஈரக்கமாயிரம் ஈரைவா ஈரக்கமாயிரம் ஈரக்கமாயிரம் ஈரைவா ஈரக்கமாயிரம் நித்திய பிதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா மனதுருக்கும் உள்ள பெட்டகமே எம்மை கருணை கண் நோக்கி உம் இரக்கத்தை எமேது மிகுதியாகும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடைய சித்தத்திற்கு எமையே அர்ப்பணிக்க அருள் புரியும் அதுவே உம் அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமேன் இறை இறக்கமன்றாட்டு அன்பும் இரக்கமுள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் என்றும் அனைத்தையும் வைக்கும் அன்பின் திருவுருவை பாவைகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே மனு உரு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரே இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்திலே கூடியுள்ளோம் உமது இரக்கத்தின் ஊற்றுகளிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும் அனாதைகளையும் விதவைகளையும் வரியுற்றோரையும் பாவிகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு கரங்களால் வழிநடத்தும் உமது இரக்க பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவே ஒற்றுமையின் அடையாளமே விண்ணக மருத்துவரே தீராத நோய் வறுமை துன்ப துயரங்களால் சோர் ஒற்று ஒற்றுமை அமைதி இல்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் ஓ என் இனிய இயேசுவே பாவ மன்னிப்பு கோரி நான் விடும் கண்ணீரும் உம்மீது நான் கொண்டுள்ள அன்பும் என் அன்றாட உணவாய் இருப்பதாக என் இதயம் உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நித்திய இளைப்பாற்றில் ஏற்றுக்கொள்ளும் ஆமீன் ஆவேன் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திரு சிவிப்பமாக இயேசுவன் அர்ப்பணித்துமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் இறை உணர்ந்து வாழ வரம் தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல தந்திரலும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியா இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்திரலும் ஆன்மாக்களை சேர்த்திரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் இருந்த நாம் அனைவரும் நிற்போம் திருசில்வையினுடைய பதினான்கு நிலைகளை தியானிக்கின்ற இந்த வேலைகளை இறைவன் நம்மோருடைய வாழ்க்கை பாதையில் பயணிக்க ஆண்டவரிடம் உருக்கமாக சிபித்திடுவோம் இணைந்து பாடுவோம்